வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தின் கீழ் தமிழ் மக்களுக்கான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்தியா செயல்பட்டு வருகின்ற போதிலும் இலங்கையின் புதிய அரசாங்கம் அதில் கரிசனை காட்டவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்த அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சமஷ்டியை கைவிட்டு கூட்டு சமஷ்டியை அனைவரும் வலியுறுத்த வேண்டும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நான்கு ஆசனங்களை கொண்ட பேருந்து ஒன்றை இறக்குமதி செய்வதற்கு ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாவுக்கு அதிகமான தொகையை செலவிட வேண்டியுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள பேருந்து கட்டணத்தின் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்படும் பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவது கடினமாகும். எனினும் தற்போதுள்ள பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என நாம் அரசாங்கத்தை கோரவில்லை. அதற்கு மாறாக இறக்குமதி செய்யப்படவுள்ள பேருந்துக்கு வரி சலுகைகளை வழங்குமாறு தமது சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான தென்கொரிய தூதுவர் மியோன்லி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கைக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே நல்லுறவை பேணி வருகின்றமைக்கு அந்த நாட்டின் தூதுவருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்ததாக அவரது ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் தென்கொரிய அரசாங்கம் இலங்கையர்களுக்கு வழங்கியுள்ள வேலைவாய்ப்புக்கான ஒதுக்கீட்டை மேலும் அதிகரிக்குமாறு அந்த நாட்டின் தூதுவரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் இருபதனாயிரத்தி அஞ்சூற்றி பத்தொன்பது பேர் பதிவாகியுள்ளன. அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பன்னிராயிரத்தி முப்பது டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்துள்ளார். பிரதமரின் அலுவலகத்தில் வைத்து குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது தலைமன்னார் பகுதியில் முப்படையினர் மற்றும் காவல்துறையினர் கையகப்படுத்தியுள்ள காணிகள் பொதுமக்களின் பாவனைகளுக்காக மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் என அவர் பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் இலங்கையிலிருந்து சபரிமலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் எதிர்நோக்கும் சிரமங்கள் தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எடுத்துரைத்ததுடனும் அவர்களுக்கான விமான பயண கட்டணத்தை சலுகை விலையில் சீராக பெறுவதற்கான ஒழுங்குகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மன்னார் மாவட்ட மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த வருடம் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ள நிலையில் நாட்டில் தற்பொழுது பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அந்த சங்கத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க, குறைந்த இயந்திர திறன் கொண்ட வாகனங்கள் நாட்டுக்கு மிகவும் பொருத்தமானது. கொரோனா தொற்று நோயுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதனை தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. பல ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இதன்படி அடுத்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அந்த நிலைமையுடன் நாட்டில் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் உட்பட இலத்திரனியல் உபகரணங்களுடன் மூவரை கட்டுநாயக்கா விமான நிலைய சுங்க திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த மூவரும் நேற்று முன்தினம் துபாயிலிருந்து நாடு திரும்பிய போதே கட்டுநாயக்கா விமான நிலைய சுங்க திணைக்கள அதிகாரிகள் இவர்களை கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து முன்னூற்றி ஒன்பது கையடக்க தொலைபேசிகள், பன்னிரண்டு மடிக்கணினிகள், இருபது இலத்திரனியல் கை கடிகாரங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைதான சந்தேக நபர்கள் கொழும்பைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து, முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய வர்த்தகர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஒரு கோடி ரூபாவுக்கு அதிக பெறுமதியுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் கல்கிசை பகுதியில் வைத்து ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நபர் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருபவர் என காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கல்கிசை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் பணமும் இதன் போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் சில பகுதிகளில் முட்டையின் விலை வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன்படி முன்னர் நாற்பது ரூபாய் தொடக்கம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்பொழுது இருபத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சித்திரை மாதத்திற்கு பின்னர் மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட சீர்திருத்தம் ஒன்றை கொண்டு வந்து உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி தம்மிடம் உறுதியளித்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு மட்டக்களப்பில் உள்ள தந்தை செல்வா பூங்காவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தமிழர்களின் அரசியல் தீர்வு பற்றிய விடயத்தில் இன்னமும் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை ஜனாதிபதி கூறவில்லை எனவும் அதற்காக புதிய அரசாங்கம் கால அவகாசம் கோர முடியாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடன் அபாய நிலை முந்தைய நிலையை விட வீழ்ச்சி அடைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் வசந்த ரத்துகோரல தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாட்டில் வங்கி கட்டமைப்பு வேறு நாடுகளுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் போது அதிகளவு நன்மைகளை பெறக்கூடிய நிலை ஏற்படக்கூடும். எனினும் இலங்கை தொடர்பான கடன் தரப்படுத்தல் நிறுவனங்களின் தற்போதைய மதிப்பீடு நிலைமை போதுமானது அல்ல. சி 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 புளுஸ் என்ற மட்டத்திலிருந்து குறைந்தது பி புளுஸ் என்ற மட்டத்திற்கு அது உயர்த்தப்பட வேண்டும். கடன் தரப்படுத்தல் மட்டத்தை மேலும் அதிகரிப்பது பொருளாதாரத்திற்கு பக்கபலமாக அமையும். இதற்காக அரசாங்கம் இலக்கங்களுடன் கூடிய பல வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டுக்கு இதுவரையில் அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவற்றில் இருபத்தெட்டாயிரத்தி அஞ்சூறு மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் முப்பத்தெட்டாயிரத்தி அஞ்சூறு மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த அரிசி தொகைக்கு இலங்கை சுங்க இறக்குமதி வரியாக நான்கு தசம் மூன்று பில்லியன் ரூபாயை அறிவித்துள்ளது. அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் வழங்கியிருந்த கால அவகாசம் நள்ளிரவுடன் முடிவடைந்திருந்த நிலையில் எதிர்வரும் பத்தாம் திகதி வரையில் கால அவகாசத்தை நீடிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவையின் அங்கீகாரத்தின் பின்னர் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட உள்ளது. இதேவேளை அரசாங்கம் இறக்குமதி செய்த முதல் அரிசி தொகை எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி நாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளதாகவும் அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
சென்னை விமான நிலையத்திலிருந்து அந்தமான் நோக்கி பயணித்த விமானம் ஒன்று தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பத்தி எட்டு பயணிகளுடன் பயணத்தை ஆரம்பித்த விமானமே இவ்வாறு சென்னை விமான நிலையத்திலேயே பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கட்டுப்பாட்டு அறைக்கு வழங்கப்பட்ட தகவலை தொடர்ந்து விமானம் பாதுகாப்பாக ஓடுதளத்தில் தரையிறக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை அடுத்து விமானத்தின் தொழில்நுட்ப கோளாறு சரிபார்க்கப்பட்டு வருவதாகவும் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் I S அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க இராணுவம் அறிவித்துள்ளது. I S அமைப்பின் தலைவர் அபு யூசுப்பை குறிவைத்து அமெரிக்கா படையணிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் I S அமைப்பின் தலைவர் உட்பட இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது சிரியாவில் எண்ணாயிரத்திற்கும் அதிகமான I S அமைப்பினர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மன் மெக்டபோர் கிறிஸ்துமஸ் சந்தையில் கார் ஒன்று மக்கள் கூட்டத்தின் மீது மோதியதில் சிறுவர் ஒருவர் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் அறுபத்தி எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளதும் அவர்களில் பதினைந்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காரை செலுத்திய ஐம்பது வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதும் அவர் சவுதி அரேபிய நாட்டைச் சேர்ந்த வைத்தியர் ஒருவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குவைத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் குவைத்துக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். குவைத் சென்றடைந்த பிரதமருக்கு விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. குவைத் சென்றடைந்த பிரதமர் மோடியை அந்த நாட்டு விமான நிலையத்தில் துணை பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் வரவேற்றுள்ளனர். குவைத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பழமை வாய்ந்த நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இந்த விஜயத்தின் போது கலந்துரையாட உள்ளதாகவும் இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியின் இந்த விஜயத்தின் இராணுவ மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதில் முக்கிய கவனம் செலுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.